இதா தஹல அஹ்லுல் ஜன்னத்தில் ஜன்னத், சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டால், யகூலுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹ் தஆலா சொல்லுவான், துரீதுன ஷைஅன் அஸீதுக்கும், ஏதாவது ஒன்று உங்களுக்கு நான் இன்னும் அதிகமாக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்பாங்க. சொர்க்கத்தை கொடுத்துட்டு இன்பங்களை எல்லாம் கொடுத்துட்டு துரீதுன ஷைஅன் அஸீதுக்கும், உங்களுக்கு நான் ஏதாவது இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்பான். அப்ப அவங்க கேட்பாங்கன்னா ஃபயகூலூன், அங்க உள்ள சொர்க்கத்துக்கு நுழைஞ்சவங்க இறை திருப்தியோட ஒரு கேள்வி கேட்பாங்க, அலம் துபையித் உஜூஹனா, எங்கள் முகத்தை நீ வெண்மையாக்கவில்லையா அப்படின்னு என்ன சந்தோஷப்படுத்திட்டாய். அலம் துதுகில்னல் ஜன்னத வ துன்ஜினா மினன் நார், எங்களை வந்து சொர்க்கத்துக்குள்ள நுழைத்து நரகத்தை விட்டு காப்பாற்றவில்லையா, இதுக்கு பின்னால எங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு மூமின்கள் கேட்பார்கள். அல்லாஹு தாலா அந்த நேரத்துல அந்த ஜியாதா எதுன்னு சொல்லி காட்டுவான். அல்லாஹு தாலா அதிகமாக என்று கேட்டானே, அது என்ன தெரியுமா? ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹு தாலா அவனுக்கும் சொர்க்கவாதிகளுக்கும் இடையில் உள்ள திரையை நீக்குவான். அவனுக்கும் சொர்க்கவாதிகளுக்கும் இடையில் உள்ள அந்த திரையை நீக்குவான். ஃபமா உது ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நதரி இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல், அவர்கள் கொடுக்கப்பட்டதிலேயே தங்கள் இறைவனை பார்க்குவதற்காக கிடைத்த சந்தர்ப்பத்தை விட அவர்களுக்கு விருப்பமான ஒன்று வேறு எதுவும் இருக்காது. அந்த நிமிடத்தில் அவங்க அடைகிற சந்தோஷம் என்ன தெரியுமா? சொர்க்கத்துல இன்பமெல்லாம் முடிஞ்சு அது கங்களை திரை விளக்கப்பட்ட அந்த இறைவனை, எமக்கு உழவு செஞ்ச இறைவனை பார்க்கிற சந்தோஷம் இருக்குது, அதை போட்டு அவர்களுக்கு வேற எதுவும் என்ன செய்யாது, விருப்பமானதாக இருக்காது. அதனாலதான் லில்லதீன அஹ்சனு லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா வஸியாதா, யாரு நல்ல வேலைகளை நல்ல முறையில் இந்த உலகத்திலே வாழ்ந்தாரோ அவருக்கு நல்லதும் இன்னும் அதிகமும் உண்டு. குர்ஆன் வசனம், இன்னும் அதிகமும் உண்டு. என்ன அதிகம்? இறைவனை பார்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் லமஹ்ஜூபூன், அவர்கள் தங்களது இறைவனை விட்டும் தடுக்கப்படுகின்றவர்கள். யாரு? அல்லாஹ் தஆலா காவிர்களுக்குரிய மிகப்பெரிய தண்டனையாக என்ன செய்றான், அதை சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஈமான் உள்ளவர்களுக்கும் இறைவனை நினைக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், அவர்களெல்லாம் உச்சகட்ட சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என்று எதை நினைக்கணும் தெரியுமா? சொர்க்கத்தில் நுழைவதையும் தாண்டி என்னை படைத்த இறைவனையும் என்னை கவனித்த இறைவனையும் என்னை இந்த வாழ்க்கையில் நல்ல வழியில் செலுத்திய அந்த இறைவனையும் நான் பார்க்க ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கிறது, உரையாட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இதை போன்ற ஒரு சந்தோஷம் இருக்காது. மூசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனோடு பேச சந்தர்ப்பம் கிடைச்சுன்னு அவருக்கு முதல் வந்த ஆசை என்ன? ரப்பி அரினி அந்தூர் இலை, உன்னை பார்க்கணும், நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று அவர் என்ன செஞ்சாரு, ஆசைப்பட்டார். அது இபா ஒவ்வொரு இபாதத்தில் உள்ள ஈடுபாடு உள்ளவனுக்கும் முதல் ஆசையாக என்ன செய்யும், அதுதான் இருக்கும். அதனால் நம்ம எப்பையும் அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள்ல இவைகளை முதலாவதாக என்ன செஞ்சிடக்கூடாது, ஆக்கிவிடக் கூடாது. இறைவனுடைய இறைவனை பார்க்கக்கூடிய சந்தோஷம் தான் உச்சகட்ட சந்தோஷம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களே கூட தனிமையில் இருந்து இப்ப ஹதீஸ்ல பார்க்கிறோம், வரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு, தனிமையில் இருந்து இறைவனை ஞாபகப்படுத்தி கண்ணீர் வடித்தவனுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? நிழல் கொடுக்குறான். ஏன்? இறைவனை விரும்பித்தானே அவன் அழுகிறான், இறைவனை பயந்து தானே அவன் அழுகிறான். அந்த ஒன்றுக்கே அல்லாஹ்ட்ட கூலி என்ன அதிகம் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இறைவன் தன்னை விரும்புகின்றவர்களுக்கு, தன்னை நேசிக்கின்ற நேசிக்கின்றவர்களுக்கு, தன்னை பார்க்க விரும்புகின்றவர்களுக்கு, தன்னோடு உரையாட விரும்புகின்றவர்களுக்கு, தனக்காக வாழுகின்றவர்களுக்கு தான் சொர்க்கத்தை என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து, சொர்க்கத்துக்காக வாழுகின்றவர்களுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, விளங்கிவிடக் கூடாது. அவர்களுக்காக சொர்க்கம். அதனால் தான் சொர்க்கத்துக்காக வாழ வேண்டும் என்ற வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம், சொல்லுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு நாம் இந்த விஷயத்தை என்ன செய்ய வேண்டும், நாம் கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.